Hello viewers, Mahanadhi new promo. Kaveri வந்து விஜய் நம்மக்கிட்ட 2 நாள் ஆச்சு, வெண்ணிலா வந்தப்ப இருந்து நம்மக்கிட்ட பேசவே இல்லை அப்படின்ட்டு விஜய் கவலைப்படுறாங்க. அடுத்த நாள் காவேரிக்கு வந்து தூங்கிடுறாங்க. உடனே விஜய் வந்து காவேரி எழுந்ததுமே எனக்கு ஃபோன் பண்ணுவான்னு தான் நினச்சேன், ஏன்னா அந்த லெட்டரை அவள் படித்தாளா இல்லையான்ட்டு எல்லா இடத்துலையுமே விஜய் எழுதி வச்சு அந்த லெட்டரை தேடுறாங்க. ஆனால் அந்த லெட்டர் இருக்கிறதுல காவேரியும் எழுப்புறாங்க. ஆனால் காவேரி நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. காவேரி தூங்குறா. காவேரி கிட்ட பேசி 2 நாள் ஆச்சு, அவள் மனசில் அவள் என்ன நினச்சிட்டு இருக்கான்னு வேற தெரியலன்றாங்க. ஒருவேளை வெளியில கூட நான் இருக்கிறதுனால அவள் ஏதாச்சும் தப்பாக நினச்சிக்கிட்டாளா, எனக்கு ஒன்றுமே புரியலையே. நான் இப்போ காவேரி கிட்ட பேசணும், பாவம் அவள் ரொம்ப கஷ்டப்படுவா போல, ஏன்னா நம்ம அவளை அவாய்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஏதாச்சும் தப்பாக நினச்சிக்கிட்டாலன்னு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையில் இருக்காங்க. காலையிலே நம்ம காவேரி கிட்ட எழுந்த உடனே பேசணும் அப்படின்ட்டு அந்த இடத்துல விஜய் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா விஜயும் பார்த்தீங்கன்னா காவேரி பார்த்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டே தூங்கிட்டு அடுத்த நாள் எந்திரிச்சு பார்க்குறாங்க விஜய். காவேரி இருக்கிறதுல ஷாக் ஆகுவாங்க. தாத்தா கிட்ட கேட்டால் அவள் காலையிலே எந்திரிச்சு ஒரு கோவிலுக்கு போயிருக்காடா, சொல்லவே இல்லை, டேய் தூங்கிட்டு இருந்தா அதனால என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காளோ என்னவோ அப்படின்றாங்க. அப்புறமா வந்து என்னாச்சு காவேரிக்கு, நம்மளை ஏன் அவாய்ட் பண்ணுறா அப்படின்ட்டு விஜய்க்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. இதெல்லாம் ராகினி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவங்களுக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகளெல்லாம் பார்க்க பார்க்க மனசு குளு குளுன்னு இருக்குது, இப்போதான் மனசுக்கே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அந்த அளவுக்கு வந்து விஜய் கவலையோடு இருக்காங்க. அப்புறமா காவேரி வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணி அப்போ வரைக்குமே காவேரி வர்றதில் விஜய் வந்து காவேரி தேடி போவாங்க. விஜய் போனதுமே காவேரி வீட்டுக்கு வந்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு வரும்போது தாத்தா காவேரி வந்து தூங்கிட்டாடா அப்படின்வாங்க. காவேரி என்ன அவாய்ட் பண்ணுறா போல, இதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஏன்னா அவள் எந்த அளவுக்கு வந்து மனசால உடஞ்சி போயிருக்கா. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு கவலையாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க விஜய். அடுத்து வரக்கூடிய ப்ரமோல இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் வெண்ணிலா தான் தெரிஞ்சு வெண்ணிலா ஏதாச்சும் ஆசிரமத்தில் சேர்த்த போகிறாங்களா இல்லையான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.